சேனைக்கிழங்கு karunaikilangu வறுவல் எப்படி பண்ணணும்னு தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கிழங்கு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து சில ஊரில் சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, சில ஊரில் கருணைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த கிழங்கை வந்து நல்லா இந்த மாதிரி பீஸ் பீஸாக கொஞ்சம் தடிமனாகவே நல்லா கட் பண்ணிக்கோங்க. அந்த தோல் எல்லாம் எடுத்துட்டு நல்லா பீஸ் பீஸாக போட்டு வச்சு இதை வந்து நம்ம தண்ணியில் கொதிக்க விடணும். நல்லா கொதித்து வெந்த உடனே நம்ம ஃப்ரை பண்ணும்போது ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது இப்போ ஒரு கடாயில் தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்ததும் வந்து இந்த தண்ணியில் நம்ம வந்து என்ன ஆட் பண்ண போகிறோன்னா, நம்ம நல்லா வெட்டி வச்சுருக்க, வாஷ் பண்ணி வெட்டி வச்சுருக்க கருணைக்கிழங்கை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கருணைக்கிழங்கை நம்ம இதில் ஆட் பண்ண உடனே அது ஒரு 2 கொதி வரணுங்க. லைட்டாக வெந்தால் போதும், உடனே வெந்துடும் கிழங்கு வகையினால். இது வந்து லைட்டாக வெந்து வந்த உடனே நம்ம வந்து எடுத்து வச்சு இதை ஃப்ரை பண்ணும்போது செம சூப்பராக இருக்குங்க. எக்ஸ்பெஷலி வந்து மோர் குழம்புக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார், ரசம்னு எல்லா வகை குழம்புக்கும் சரி, ரைஸ்க்கும் சரி, இது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் ஸ்பெஷலாக வந்து மோர் குழம்பு கூட சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இதை வந்து நம்ம எடுத்து தண்ணியை வெறுத்து இதை வந்து தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு இதில் என்னென்ன மசாலா போட்டு ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். சிம்பிளாக வீட்டில் இருக்கிற மசாலாவை வச்சு இது ஃப்ரை பண்ணாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மல்லித்தூள் எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து வத்தத்தூள் கொஞ்சமாக, காரத்தூள் வத்தத்தூள் எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம சிக்கன் மசாலா இருக்குல்ல, வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கன் மசாலா, அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மஞ்சத்தூள் கொதிக்கும் போதே போட்டுட்டோம். இது வந்து வீட்டில் குழம்புக்கெலாம் அரைப்போம்ல, குழம்பு மிளகாய்த்தூள், அது அந்த நாலே நாலு மசாலா தாங்க. இதை எடுத்து இது கூட தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பெசரிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி வேணால் நீங்கள் தண்ணி விட்டும் பெசரிக்கலாம், இல்லைன்னா அப்படியே இதில் வந்து நம்ம அந்த கிழங்க போடலாம். ஏன்னா அவிஞ்ச கிழங்குனால அதில் வந்து நல்லாவே ஒட்டிக்கும். நல்லா வந்து இதில் வரவங்க அந்த மசாலாவும் இந்த இதுவும் நல்லா படுற மாதிரி நல்லா வந்து பெசரி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நிறையவே செஞ்சு சாப்பிட்ருப்போம். இது ஈஸியானது தான். யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பெசரி வச்சுட்டோம். இதை வந்து ஆயில் ஊற்றி டீப் ஃப்ரையாகவும் பண்ணலாம். இல்லைன்னா இப்படி தோசைக்கல்ல இல்லை ஒரு தவாவில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அது மேலே நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு இது பண்ணும்போது அந்த மசாலாவும் சேர்ந்து நல்லா வரும். அதுக்காக தான் கொஞ்சமாக நான் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது மேலே நம்ம எடுத்து வச்சுருக்க நல்லா வசரி வச்சுருக்க அந்த சேனக்கிழங்கை வந்து ஒவ்வொன்றா போட்டு நல்லா வந்து நம்ம முன்னையும் பின்னையும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் திருப்பி எடுத்து வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மசாலாவும் பிரிஞ்சு வராது பாருங்கள், ஒரு மசாலா பிரிஞ்சு வராது, எல்லாம் வந்து அந்த கிழங்கோட ஒட்டி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் மோர் குழம்பு கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக வீட்டிலையே இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம எவ்வளோ டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிட்லாங்கிறத பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்குறோம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி போட்டிருக்க நிறைய வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.